ஒரு இலகிய மண், ஒரு குழவுத்தன்மை இருக்கிற ஒரு மண், அந்த மண் விரும்பின மாதிரி அதை வடிவமைக்க முடியும். ஆனால் அந்த குழவுத்தன்மை உள்ள அந்த மண், இலகிய அந்த மண் சீதோஷண சூழ்நிலைகள் மூலமாய் அது நாளுக்கு நாள் கெட்டியாகும்போது, கடினப்பட்டு போகும்போது விரும்புகிற மாதிரி அதை கொண்டு நாம் எதையுமே வடிவமைக்க முடியாது. அதே போல தான் இருதயமும், இருதயம் அந்த குழவுத்தன்மை உள்ள அந்த இலகிய அந்த மண்ணை போல இருக்கும் பொழுது அந்த இருதயத்திலே விதைக்கப்படுகிறது தேவனுடைய வார்த்தைகள் அது பலன் கொடுக்கக்கூடியதாய் அது இருக்கும். ஆனால் அந்த குழவுத்தன்மை போல இல்லாமல் அது நாளுக்கு நாள் அது கெட்டியானதை போல இருதயமும் கடினப்பட்டு போயிடுச்சு அப்படின்னு சொன்னால், நாம் எவ்வளவுதான் தேவனுடைய வார்த்தைகளை கேட்டாலும் அது எந்த விதமான ஒரு பயனும் இல்லாமல் போய்விட முடியும். ஆகவே தான் நம்முடைய இருதயத்தை குறித்து நாம் மிகுந்த கவனம் உள்ளவர்களாக இருக்கணும், எச்சரிக்கை உள்ளவர்களாக இருக்கணும்.